நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைக்கு சகட யோகம் என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்க போகின்றோம். சகட யோகம் எதனால் ஏற்படுகிறது, சகட யோகம் ஏற் ஏற்பட்டுள்ள ஜாதகத்துல எவ்வாறெல்லாம் பலாபலன்கள் நடக்கும், அதே போல சகட யோகம் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் என்னெல்லாம் பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல குரு இருக்கக்கூடிய ராசிக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல சந்திரன் இருந்தால் அதை சகட யோகம் என்று அழைக்கப்படுகிறது. சகடம் என்றால் சக்கரம், வண்டி சக்கரம் என்று பொருளாகும். குருவுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் சந்திரன் இருக்க வேண்டும். சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு என்று எடுக்கக்கூடாது. மாபெரும் சுபர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய குரு, சுக்கிரன், சந்திரன், தனித்த புதன் இவங்க நாலு பேர் மட்டும்தான். இதுல குருவும் சு சுக்கிரனும் சமசப்தமாக நிற்பது நல்லதல்ல. இருவரும் ஒரே பாவகத்துல இணைந்திருப்பதும் நல்லதல்ல. இவர்கள் இணைந்திருப்பதனால அந்த பாவகம் வலுத்தாலும் கூட காரகம் கெடக்கூடிய சூழ்நிலையில வந்துடும். புதனை பொறுத்த வரைக்கும் அவர் பெரும்பாலும் தனித்திருப்பது கிடையாது. தனித்திருக்கக்கூடிய புதனே சுபர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் எடுப்பார் கைப்பிள்ளை புதன். அதனால அவர் எந்த கிரகத்தோடு சேர்றாரோ அந்த கிரகத்தினுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புக்கு வந்து விடுவார். நல்லவர்களோடு சேரும் பொழுது நல்ல குணமும், தீயவர்களோடு சேரும் போது தீய குணத்தையும் வெளிப்படுத்தி விடுவார் புதன். அதனால இவர் பெரும்பாலும் குருவுக்கு ஏழு தனித்திருப்பது இல்லை. மேலும் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பகை நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களாகும். ஏன்னா ஒருவருக்கு ஒருவர் பாதகாதிபதியாக வரக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. மீதி இருப்பது சந்திரன் மட்டுமே. சந்திரன் இயற்கை சுபர் என கருதப்படக்கூடியவர். ஒளிமிக்க சந்திரனாக இருக்கும் பொழுது அவர் இயற்கை சுபர் என்று கருதப்படக்கூடியவர். ஒளிமிக்க சந்திரன் குருவுக்கு சமசப்தமத்தில் இருப்பது மிக மிக நல்லது என கருதப்படுகிறது. நல்ல காரகத்துவங்களாகிய தனம், குடும்பம், கௌரவம், பக்தி, நல்ல நடத்தை என கருதக்கூடிய குருவும், தாய், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், நல்ல சிந்தனைக்கு காரகராக இருக்கக்கூடிய சந்திரனும் ஒரு ஜாதகத்துல வலுப்பது நல்லது. அவங்க எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் கூட இந்த இரண்டு கிரகமும் வலுத்திருப்பது நல்லது. ஆக இருவரது காரகத்துவமும் ஒருவரின் வாழ்க்கையில் வாழ்க்கையில இன்றியமையாததாக இருக்கின்றது, அத்தியாவசியமானது. இருவருமே ஒருவரை ஒருவர் வலுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க சமசப்தமாக இருக்கும் பொழுது. அல்லது குருவோட பார்வை சந்திரனுக்கு விழுவதும் நல்லது என கருதப்படுகிறது. ஏன்னா சந்திரனுடைய காரகத்துவங்கள் பழுது இல்லாமல் ஜாதகருக்கு கிடைக்கும். சந்திரனுடைய காரகத்துவங்கள் ஒரு ஜாதகருக்கு எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் தேவை என்ற அடிப்படையில் கூறப்பட்டுள்ளது. ஆனா இருவருமே ஒருவருக்கு ஒருவர் ஆறு எட்டாக அமரும் பொழுது அவர்களது பலம் குறையக்கூடிய நோக்கத்திலேயே இவ்வாறு சகட யோகத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது. குருவுக்கு ஆறுல சந்திரன் உட்கார்ந்தாருன்னா சந்திரனுக்கு எட்டுல குரு அமர்ந்திருப்பார். அதனால இங்கே ஒருவருக்கு ஒருவர் மறைவு ஸ்தானத்துல அமரும் பொழுது இருவருக்கும் அந்த பாவ காரக பலன்கள் கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறதுக்காக இவ்வாறு கூறப்பட்டுள்ளது.
அதிலும் இருவேறு நிலையில இந்த சகட யோகம் உள்ளது அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. வலுவான நிலையில உள்ள சகட யோகம், அதாவது இருவருமோ இருவருமே அல்லது இருவரில் ஒருவரோ நல்ல வலுவான நிலையில உள்ள அமைப்பு, இதை கல்யாண சகட யோகம் என்பார்கள். வலுவற்ற நிலையில இருக்கக்கூடியது இரண்டாவது நிலை, வலுவற்ற நிலையில உள்ள சகட யோகம். அதாவது இருவரில் ஒருவரோ அல்லது இருவருமே பலவீனமான நிலையில் இருக்கும் பொழுது அதை பலவீனமான சகட யோகம் அல்லது சாதாரண சகட யோகம் என்று அழைக்கிறார்கள். வலுவான நிலை என்பது குருவோ சுக்கிரனோ ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், வர்க்கோத்தமம், திக்பலம், பரிவர்த்தனையில் ஆட்சி நிலை பெறுவதாகும். வலுவற்ற நிலை என்றால் நீச்சம், அஸ்தங்கம், கிரகணம் போன்ற அமைப்பாகும். சந்திரனின் வளர்பிறை தேய்பிறையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திரன் வந்து வளர்பிறையில இருக்கும் பொழுது சந்திர அதியோகம் ஏற்படும். அதை கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா சந்திரனுக்கு ஆறுல சாரி குருவுக்கு ஆறுல சந்திரன் இருக்கும் பொழுது அவர் பௌர்ணமி சந்திரனாக இருந்தார்னா எங்க சந்திர அதியோகம் செயல்பட்டு விடும், அங்க சகட யோகம் நீங்கிவிடும். ஆக இதெல்லாம் விதிவிலக்கு, இதை கவனமாக கொள்ள வேண்டும். சகட யோகம் இருப்பவர்கள் வாழ்நாளில் ஓடிக்கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. அவர்கள் வேலை பார்க்கறது கூட அதிகமாக சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியான தொழிலாக பார்ப்பார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு டிரைவர்ஸு, மார்க்கெட்டிங் பீப்புள் அல்லது தொழில் நிமித்தமாக ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு சுற்றி கொண்டே இருக்கக்கூடியவர்களை இந்த சகட யோகம் பலனாக தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சகட யோகம் ஏற்ற இறக்கமான வாழ்வை தரும். வாழ்க்கை முழுவதுமே துன்பம் தன கஷ்டம் மட்டுமே இருக்குமா அப்படின்னா இல்ல, வாழ்க்கையில உச்சத்தையும் தொட வைக்கும். ஆனா ஏற்றத்தில் இருக்கும் பொழுது அந்த நிலையிலேயே லைஃபை கொண்டு போயிடாம, அந்த ஸ்டேட்டஸ்லேயே மெயின்டைன் பண்ணிடாம ஜாதகரை அதுல இருந்து கீழே தள்ளி விடக்கூடிய சூழ்நிலையை இந்த சகட யோகம் ஏற்படுத்திவிடும் என்று கூறப்பட்டுள்ளது. வலுவான சகட யோகம் இருக்கும் பொழுது, அதாவது கல்யாண சகட யோகம் இருக்கும் பொழுது கடுமையான துன்பங்களை தராது. ஆக அது நன்மையும் செய்யக்கூடிய சூழ்நிலையில இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். வலுவற்ற சகட யோகமே துன்பங்களை தரும். ஏன்? அங்க நல்ல காரகத்துவத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் சந்திரனுமே பலவீனமான நிலையில் இருப்பார்கள். அவர்களுடைய காரகத்துவமும் பழுதுபட்டுவிடும். அது போக இருவருமே ஒருவருக்கொருவர் சம்பந்தப்பட்டு ஏதோ தொடர்புல இருக்கும் பொழுது அவர்கள் நல்ல வலுவான நிலையில இருக்காங்கன்னு சொன்னா அந்த இழந்த பலத்தை திரும்ப பெற்று விடுவார்கள். அதன் மூலமாக இந்த இரண்டு கிரகங்களுக்கு உண்டான காரகத்துவம் ஜாதகருக்கு கிடைக்கும். அதனால இந்த வலுவற்ற சகடயோகமாக இருக்கும் பொழுது ஜாதகர் துன்பப்படுவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவ்வளவுதான். இதுக்கு பின்னாடி உள்ள தாத்பரியம் இதுதான். இதுக்கு பின்னாடி உள்ள கான்செப்ட் இதுதான். அதை நம்ம புரிஞ்சுக்கின்றதுக்காக திரும்ப திரும்ப அதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே வர்றேன். ஆக சகட யோகம் என்று அப்படி முழுசாக இருக்கக்கூடாது. அது என்ன பலத்துல இருக்கு அந்த கிரகம் அப்படிங்கிற சேர்த்து எடுத்துக்கொண்டே வர வேண்டும். சரி, இப்ப இந்த சகட யோகம் இருக்கும் பொழுது என்ன விதமான பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருளாதாரத்துல ஏற்றத்தாழ்வை தரும். அதாவது எல்லாத்தையும் இழந்துட்டு திரும்ப முதலேந்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உண்டு பண்ணும். எப்படின்னா உதாரணத்துக்கு ரஜினி சிவாஜி மூவில வரக்கூடிய ரஜினி மாதிரி எல்லாத்தையும் இழந்துட்டு ஒத்த ரூபாயை வச்சு மறுபடியும் சம்பாரிச்சு பெரிய ஆளா வரல, அந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்க வைக்கும், மறுபடியும் இறக்கும், மறுபடியும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகும் ஜாதகரை. எதிரிகள் நண்பர்களைப் போலவே உடன் இருந்து நம்பிக்கை துரோகம் செய்து விடுவார்கள். இந்த ஜாதகர்களும் பார்த்தீங்கன்னா அவர்களை நம்பி ஏமாறுவார்கள். இவர்கள் வாழ்வுல ஏமாறுவது என்பது வழக்கமாகவே இருக்கும். நல்லவர்களைப் போல வந்து பணத்திற்காகவும் பதவிக்காகவும் இவர்களை பயன்படுத்திக்குவாங்க. இவர்களை கீழே தள்ளவும் தயங்க மாட்டார்கள் இவர்கள் உடன் இருப்பவர்கள். வலுவான சகட யோகம் கஷ்டம் தராது, நன்மையை செய்யும் அப்படின்றத ஏற்கனவே பார்த்தோம். அருளணி லக்கணங்களுக்கு இந்த சகட யோகம் அதிகம் பாதிக்காது. பொருளணி லக்கணங்களுக்கு இந்த சகட யோகம் அதிகமாக பாதிக்கும். ஆக அருளணி லக்கணங்கள்லாம் என்ன? குருவினுடைய லக்கணங்களாகும். மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த லக்கணங்களுக்கு அதிகமான பாதிப்புகளை தராது. பொருளணி லக்கணங்கள்லாம் யாரு? சுக்கிரனுடைய குரூப். சுக்கிரனுடைய குரூப்ல வரக்கூடிய ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த ஆறு லக்கணங்களுக்கும் இந்த சகட யோகம் அதிகமாக பாதிக்கும். அதுவும் வலுவற்ற சகட யோகம் அதிகமாக பாதிக்கும் என்று ஜோதிட விதி உள்ளது. இதுல குருவுக்கு பன்னிரெண்டுல சந்திரன் இருப்பது அவ்வளவாக துன்பம் தராதுன்னு சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க ராசிக்கு ரெண்டுல குரு என்ற அமைப்புல வந்து விடுவார். சந்திரன் மூவாகி நேரடியாக குருவை தொடப்போற சூழ்நிலையில இருப்பார். அதனால அந்த சூழ்நிலையில அதிகமான சகட யோகம் துன்பத்தை தராது. இது ஒரு விதிவிலக்கு. ஆக இந்த ரிஷப லக்னம், துலா லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னத்திற்கு இந்த கிரகங்கள் பலவீனமாகும் பொழுது இதனுடைய காரகத்துவங்கள் பழுதுபடும் என்ற அர்த்தத்துல சொல்லப்பட்டுள்ளது. ஆக இவங்க என்ன பாவகத்துக்கு அதிபதி, இவங்க யாரு கூட சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து தான் பலனை எடுக்க வேண்டும். நிறைய சகட யோக ஜாதகர்கள் அரசியல்ல குறிப்பிட்ட ஒரு வாழ்க்கையின் பகுதியில பேர் புகழ் பதவி என விளங்கி பின்னாடி அந்த அவங்களுடைய பேர் புகழை எதுவுமே இல்லாம மறையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதுல ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மனதை ஒருமுகப்படுத்தி நல்ல ஆன்மீகத்துல நல்ல பக்தி மார்க்கத்துல வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது இந்த சகட யோகம் இருப்பவர்கள் திடீர்னு ஒருத்தர் எம்எல்ஏ ஆவாரு, அஞ்சு வருஷம் எம்எல்ஏவா இருப்பாரு, இல்ல பத்து வருஷம் எம்எல்ஏவா இருப்பாரு, எம்பியா இருப்பாரு. அதுக்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா எங்க போனாரு ஏது போனாருன்னு தெரியாது, அட்ரஸ் இல்லாம போயிடுவார். அந்த மாதிரி நீங்க லைஃப்ல நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க. அரசியல்னு இல்லை, ஒரு பெரிய பதவியில கூட இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஆள் அட்ரஸ் இல்லாம போயிடுவாங்க. இந்த மாதிரியான பலன்களை இந்த சகட யோகம் செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்ப அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சகட யோகம் இருக்கும். அப்ப அவங்க என்ன எந்த பொருளணி லக்கணமா இல்ல அருளணி லக்கணமா என்னென்ன கிரகத்தோட தொடர்பு கொண்டுள்ளார்கள், என்ன தசாபதி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நமக்கு இதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். சரிங்க, இந்த மாதிரி இருக்குது சார், அப்ப அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா பரிகாரங்களை விரிவு விரிவாக பார்ப்போம். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், கஷ்டமான பரிகாரம்லாம் இல்லை. சகட யோகம் நமக்கு சாதகமாக செயல்பட வேண்டுமாயின் சுதர்சன யந்திர வழிபாடு அல்லது சுதர்சன மந்திர வழிபாடு சிறந்த நற்பலனை தரும். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி எந்திரம் வீட்டுல வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம், நல்ல விதமான பலன்களை தரும். இது நான் நிறைய பேருக்கு சொல்லப்படுவது உண்டு. அவங்க அதை பின்பற்றி நல்ல ஏற்றத்தையும் கண்டுள்ளார்கள். பௌர்ணமி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. நான் இந்த பரிகாரத்தையும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அதனால பலன் அடைந்தவர்கள் நிறைய பேர் உண்டு.
வியாழக்கிழமைகளில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று கிரிவலம் சென்று தட்சணாமூர்த்தியை வழிபாடு செய்வது நற்பலனை தரும். யானைக்கு விருப்பமான உணவு அளிக்க வேண்டும். யானைக்கு விருப்பமான உணவு பச்சரிசி, வெல்லம், கரும்பு, வாழைப்பழம் சீப்பாக கொடுக்கணும். ஒத்த வாழைப்பழத்தெல்லாம் போய் கொடுத்து அதை டென்ஷன் பண்ணக்கூடாது. வாழைப்பழத்தை சீப்பாக கொடுத்தா தான் அதுக்கு ஏதாவது வாய்க்கு கொஞ்சமாவது வரும். அந்த போல இருக்கக்கூடிய யானைக்கு விருப்பமான உணவுகளை அளிக்க வேண்டும். எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, யானைக்கு உணவு மட்டுமே கொடுக்க வேண்டும், பணத்தை கொடுக்காதீர்கள், அது தோஷத்தை உண்டு பண்ணும். ஆக யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி யானைக்கு பிடிச்ச உணவு பண்டங்களை கொடுத்து அதுகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. அதனுடைய பலன் உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். யானையின் பார்வைக்கு திருஷ்டியை போக்கக்கூடிய பலம் உண்டு, குரு பலத்தை அளிக்கக்கூடிய பலம் உண்டு. ஆக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி யானைக்கு பிடித்தமான உணவுகளை அளித்து கொண்டே வந்தீங்கன்னா விரைவில் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கோயில்களில் நடக்கக்கூடிய உழவார பணிகளில் பங்கு பெறுவது பல ஜென்ம பாவத்தை தோஷத்தை போக்கக்கூடிய அமைப்பாகும். அதனால எங்கே நடக்குதுன்னு கேள்விப்பட்டுக்கிட்டு நீங்களும் அதை கலந்துக்கிட்டே வாங்க. பல ஜென்மத்தின் தோஷங்களை பாவங்களை போக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இன்னொரு எளிமையான பரிகாரம் என்னன்னா, ஜிஹெச்ல குழந்தைகள் வார்டுக்கு போய், அதாவது குழந்தைகள் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் வார்டுக்கு வார்டுக்கு போய் அந்த குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது சிறந்த பரிகாரமாக இருக்கும். பால் வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மேட்டர்னிட்டி வார்டுக்கு போய் பால் பவுடராக தானம் அளிப்பது மிகச்சிறந்த பலனை தரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு குழந்தைகளை குறிக்கக்கூடியவர், சந்திரன் தாய்மார்களை குறிக்கக்கூடியவர். ஆக ஜிஹெச்சுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பச்சிளம் குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் பால் பவுடர் வாங்கி கொடுத்துவாங்க. அது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். எப்போதுமே ஒண்ணு நீங்க மனசுல நிலை நிலைநிறுத்தி வச்சுக்கோங்க. பத்து தெய்வத்திற்கு செய்வதற்கு சமமானது ஒரு உயிருக்கு செய்வது. அதை எப்பொழுதுமே மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். திருமூலர் கூட படமாடா கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாடா கோயில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாடா கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடா கோயில் பகவர்க்கு அது ஆமே என்று கூறியுள்ளார். அதாவது என்ன அர்த்தம்னா, கோயில்ல இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு ஒண்ணு செஞ்சீங்கன்னா அது நடக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய ஆலயமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு போய் சேராது. ஆனா நட நடமாடக்கூடிய கோயிலாக கருதப்படக்கூடிய ஆன்மாக்கள் தங்கும் இடமாக கருதப்படக்கூடிய இந்த உடம்பு இருக்கக்கூடிய மனிதனுக்கு செய்யும் பொழுது அது கோயில்ல குடிகொண்டுள்ள தெய்வத்திற்கு செய்வதற்கு சமமானது என்று திருமூலரே கூறியுள்ளார். அதனால எப்பொழுதுமே பரிகாரம் செய்யறீங்கன்னா கோயில்ல போய் அதிகமாக காசு பணத்தை கொட்டாம கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழைகளுக்கு, படிப்புக்கு, உணவுக்கு தானமாக கொடுங்க. அவங்க வயிறு நிறையும் பொழுது, அவங்களுக்கு பிழைப்புக்கு ஒரு வழி கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அது உங்களது பல ஜென்மத்து தோஷத்தை நிவர்த்தி செய்யும்.
ஏன்னா படிப்பெல்லாம் அழிச்சிங்கன்னா, படிப்பெல்லாம் நம்ம படிப்புக்கெல்லாம் உதவி செஞ்சோம்னா அந்த படிச்சு அதன் மூலமாக அந்த குடும்பமே மென்மேலும் உயரும் பொழுது அது உங்களது பல ஜென்மத்து தோஷத்தை நீங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது இந்த பரிகாரத்துக்கு இல்லை, எந்த விதமான பரிகாரத்துக்கும் அதை மனசுல நிலைநிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு நிறைய தெளிவான விஷயங்களை கூறியிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.